வணக்கம். இன்றைய பதிவில் சுட சுட சீக்கிரமாக ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து நான் தண்ணி எடுத்து கொஞ்சம் புளி சேர்த்து வச்சுருக்கேன். புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன் புளி ஊறுறதுக்கு. அதுக்கு ரசத்தூள் பொடி அரைக்கிறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக பாருங்கள், துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், தனியா கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், மிளகு சீரகம் இதை அரைச்சின்னு வந்துட்டேன். இதை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரே ஒரு முழு வத்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் கடுகு பொரிஞ்சோடனே நசுக்கி வச்ச பூண்டு பல்லை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா பூண்டு கருவேப்பிலையெல்லாம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் சேர்த்துருங்க. இதில் உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாமே போட்டாச்சு. இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். இந்த ரசம் அப்படியே குயிக்காக சீக்கிரமாக வச்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் நல்லா சுற்றீரும் கொதி வரும்போது நம்ம இறக்கிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கணும். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ரசம் சீக்கிரமாக ஒரு 2 மினிட்ஸில் ரசம் வச்சிடலாம். அதுக்கும் கம்மியான நேரம் தான் ஆகும். சீக்கிரமாக வச்சிடலாம். இந்த ரசம் இதே மாதிரி மாடலில் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.